இவ்வளோ காலமா பெத்து வளர்த்து ஆளாக்கி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ண அப்பா அம்மாவை மறந்துட்டு அவங்க சம்மதம் இல்லாம இப்படி போய் திருமணம் பண்ணிக்கிறீங்களே. யாரோ ஒரு வீட்டுல யாரோ ஒரு பெண் வந்து காதல் திருமணம் பண்ணிக்கிறா அப்படிங்கிறதுனால அதை நான் தடுக்க போறேன், நான் சாதியை காப்பாற்ற போறேன், நான் தான் சாதிக்கு அத்தாரிட்டின்னு காப்பாற்ற போய் அதை கேள்வி கேட்க போய் போலீஸு கோர்ட்டு கேஸுன்னு எவனாவது அலைய விரும்புவானா? யதார்த்தமா எல்லாரும் நாம தானே சமூகம், நம்மள மாதிரி தானே எல்லாரும் சிந்திக்கிறாங்க. அச்சோ நம்ம ஜாதிக்காரன் வீடு இல்லாம இருக்கிறதா? நாம யாரு? ஆண்ட பரம்பரை, மன்னர் வம்சம், மன்னாதி மன்ன சோழர் பரம்பரை, நம்ம பரம்பரையில வந்தவனுக்கு வீடு இல்லையா? என்ன கொடுமை! ஐயோ துயரமோ துயரம். சொந்த ஜாதிக்காரன் கீழே விழுந்துட்டா, இல்லாம போயிட்டா, வறுமையில இருந்துட்டா, கடங்காரன் ஆயிட்டா, ஒண்ணு இல்லாம இருந்துட்டா, அதை முதல்ல பேசி கொண்டாடி செலிப்ரேட் பண்றதே இந்த ஜாதி வெறி சாருங்க தான். ஒரே ஜாதியில இருக்கிற ஜாதி வெறி சாருங்க தான். ஆனா அவன் வீட்டுல ஒரு பொண்ணு காதலிச்சிட்டா மட்டும் அச்சோ நம்ம ஜாதியில, அச்சோ சோழர் வம்சத்துல, அச்சோ மன்னர் வம்சத்துல இப்படி ஆயிடுச்சு. நாம கேள்வி கேட்க துணியணும், சண்டை செய்ய துணியணும். வீரங்கிறது போராட்ட குணத்துலதான் இருக்கு, கேள்வி கேட்கறதான் இருக்கு. சண்டை செய்யணுங்கிறது எதிர்த்து போராடுறத தான் நான் சொல்றேன். வாடா தமிழா சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை மீட்க சண்டை செய்வோம். ArasiyalVengayam பார்வையாளர்களான நண்பர்களுக்கு வணக்கம். நான் சமீபத்தில் ஒரு செய்தியை பார்த்தேன். என்ன செய்தி அப்படின்னா, சமூக வலைதளங்கள்ல பரபரப்பாக வந்துச்சு. என்னன்னா, ஒரு சென்னையில் ஒரு குடும்பம் அவங்களா முன் வந்து சாதி மறுப்பு திருமணத்தை செஞ்சு வைக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கும் சம்மதம், குடும்பத்துக்கும் சம்மதம். ஆனால் அங்கே ஒரு பிரச்சனை வருது. என்னன்னா, அந்த ஏரியாவில் வாழ்கிற மிக உயர்ந்த மனிதர்களான சாதி வெறியர்கள் வந்து அந்த குடும்பத்துக்கு குடைச்சல் கொடுக்குறாங்க, தொந்தரவு பண்ணுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க. நீ அங்கே வசிக்கிற இடத்துல நீ எப்படி சாதி மறுப்பு திருமணம் பண்ணலாம், நீ எப்படி அங்கிருந்து அந்த ஜாதியிலிருந்து ஒரு பையனை இங்கே கூட்டு வரலாம் அப்படின்னு பிரச்சனை பண்ணுறதா ஒரு பெண் வந்து பரபரப்பாக பேட்டி கொடுத்துருந்தாங்க. பார்க்காத தோழர்கள், நாம் இப்போ அந்த வீடியோ கிளிப்பை ஷேர் பண்ணுறோம், பார்த்துருங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம்.
என் பேர் வந்து சோனியா. நான் வந்து இந்த கோடம்பாக்கம் பிரிட்ஜு கீழே மார்க்கெட் ஏரியால இருக்கேன். அதர் கம்யூனிட்டில இருக்கிற ஒருத்தரை நான் மேரேஜ் பண்ணிக்க போறேன். ஆக்சுவலி இங்க என்ன நடக்குதுன்னா, எங்க ஏரியால இருக்க அத்தனை பேருமே வந்து அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு காலனிக்காரன் நீங்க எப்படி கூட்டிட்டு வருவீங்க இந்த ஏரியாவுக்கு, நீங்க வந்து இந்த ஏரியால பிறந்து வளர்த்து இந்த ஏரியால மாப்பிள்ளை, இந்த ஜாதியில தான் நீங்க மாப்பிள்ளை பாக்கணும் அப்படின்னு சொல்லி கம்யூனிட்டியை பேஸ் பண்ணி ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. என் பேரண்ட்ஸ் தான் பார்த்து மேரேஜ் பண்ணிருக்காங்க. இது நீங்க லவ் மேரேஜ் கூட கிடையாது. எங்க வீட்டுல வந்து இந்த மாதிரி கம்யூனிட்டி பேஸ் பண்ணி எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்க வந்து கம்யூனிட்டி பார்த்து பழகுறவங்க கிடையாது. நாங்க எங்க வீட்டுல இருக்கவங்க இதை பத்தி ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு போல. ஆனா இந்த ஏரியால இருக்கிறவங்க இதை வந்து ஒரு கம்யூனிட்டி வந்து ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு வந்து இவ்வளவு பெரிய இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி நான் ஒரு வில்லேஜ்ல தான் பாத்திருக்கேன், கம்யூனிட்டியை பேஸ் பண்ணி இவ்வளவு பிரச்சனை பண்ணுவாங்க, கம்யூனிட்டில இருந்து கம்யூனிட்டி வந்து மாத்தி கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு நான் பாத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவ்வளவு பெரிய சிட்டில வந்து அத்தனை பேர் இருக்கிற எல்லா ஊர் மக்களும் இருக்கிற எல்லா கம்யூனிட்டி இருக்கிறவங்க வந்து ஒரு பிரச்சனையா கம்யூனிட்டி வந்து ஒரு பிரச்சனையா எடுத்துட்டு வந்து அவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ரோட்ல போக முடியல, வர முடியல, ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க, ரொம்ப வல்கரா, ரொம்ப டபுள் மீனிங்ல எங்களை வந்து ரோட்ல கடை போட விட மாட்டாங்க. எங்க அம்மா வந்து கடை போட்டிருக்காங்க. இப்போ நான் இவரை கல்யாணம் பண்ணிக்க போறேன்ற ஒரு ரீசன்காக நாங்க வந்து கடை போடக்கூடாது, நான் வந்து இவரை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அசிங்கமா பேசுறது, ரொம்ப தப்பு தப்பா பேசுறது, அடுத்தவங்க கிட்ட போய் என்னை பத்தி தவறா பேசுறது, நான் வந்து அதர் கம்யூனிட்டி கல்யாணம் பண்ணிட்டு இவங்களுக்கு என்ன பிரச்சனை? எனக்கே அதுல பிரச்சனை இல்லை, நான் விருப்பத்தோட பண்ணிக்கிறேன், வீட்டுல போய் விருப்பப்பட்டு பண்ணிக்கிறாங்க. இவங்க ஏன் ஒரு இஷ்யூவா கொண்டுட்டு வராங்க? இது செஞ்சு இதுக்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுங்க. கம்யூனிட்டி பேஸ் பண்ணி எப்படி நீங்க ஒரு பிரச்சனையை கலப்புவீங்க? யார் நீங்களா அந்த பிரச்சனையை கலப்புறதுக்கு?
பாத்தீங்களா? முதல்ல அந்த பெண்ணுக்கும் குடும்பத்துக்கும் நம்ம வாழ்த்துக்களையும் மிகப்பெரிய பாராட்டுக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா மிக துணிச்சலான முன்னெடுப்பு இது, வரவேற்கத்தக்கது, பாராட்டுக்கள். அதுக்கப்புறம் அந்த பெண் பேசினதும் அவங்க செயல்பாடு மாதிரியே துணிச்சலான பேச்சாக தான் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால், நாங்கள் எங்கள் குடும்பத்தில் எங்கள் வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கிட்டா உங்களுக்கெல்லாம் என்னடா மயிருங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் அவங்களோட பேச்சு இருந்துச்சு. மீடியா நாகரிகம் கருதி அவங்க அதை பேசல அப்படின்னு நான் நினைக்கிறேன். அச்சிச்சோ, நாமளும் மீடியாவில் தான் பேசிக்கிட்டு இருக்கோம், நாமளும் பொதுவாக நாகரிகமாக தான் பேசுவோம். ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு, இதை கண்டுக்காதீங்க. நம்ம தொடர்ந்து சாதி வெறியர்களையும் அவங்களையும் நம்ம மரியாதையாக தான் பேச போகிறோம். அதனால ஃப்ளோவில் வந்ததெல்லாம் கண்டுக்காதீங்க. அப்படி ரொம்ப துணிச்சலாக பேசியிருந்தாங்க. அந்த சாதி வெறியர்கள் பிரச்சனை பண்ணுறவங்க பேரெல்லாம் குறிப்பிட்டும் புகார் தெரிவிச்சிருந்தாங்க. பொதுவாக இந்த சமூகத்தில் இந்த ஜாதி வெறியர்களால் ஒரு பொய் பிரச்சாரம் ஒன்று பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்னன்னா, இவ்வளோ காலமாக பெத்து வளர்த்து ஆளாக்கி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ண அப்பா அம்மாவை மறந்துட்டு அவங்க சம்மதம் இல்லாம இப்படி போய் திருமணம் பண்ணிக்கிறீங்களே, அப்படி போய் திருமணம் பண்ணிக்கிறீங்களே அப்படின்ட்டு மாற்று சாதியில காதலிக்கிறவங்களை நோக்கி தொடர்ந்து இந்த விமர்சனம் வச்சிருப்பான். ஒரே சாதியில காதல் இல்லைன்னா பையன் வந்து வேற சமூகத்தை பொண்ணை காதலிக்கிறான் அப்படின்லாம் பிரச்சனை கிடையாது. ஒரு பெண் வந்து வேற சாதி பையனை, குறிப்பா பட்டியல் இனத்து சமூகத்து பையனை காதலிச்சுட்டா இந்த கமெண்ட் வந்துருவானுங்க. ஜாதி வெறியனுங்கெல்லாம் தூக்கி, ஜாதி வெறி சாருங்கெல்லாம் இந்த பேச்சை தூக்கிட்டு வந்துருவாங்க. அந்த இடத்துல மட்டும் நாடக காதல் சொல்லுவாங்க. தொடர்ந்து காலங்காலமா இந்த பொய் பிரச்சாரம் ஒன்று பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்பா அம்மா சம்மதம், ஐயையோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்களே, என்னப்பா இப்படி பண்ணிட்டியே, என்ன இருந்தாலும் இப்படி பண்ணியிருக்க கூடாதுன்னு சாஃப்ட் டோன்லையும் மிரட்டுவாங்க, வெட்டிடுவேன் குத்திடுவேன் கொன்னுடுவேன் அப்படின்னு ஹார்டான டோன்லையும் மிரட்டுவாங்க. அந்த மாதிரி சம்பவங்களும் நடந்திருக்கு. ஆனா இந்த சம்பவத்தை பாருங்க, குடும்பத்துக்கு சம்மதம், கட்டிக்க போற பெண்ணுக்கு சம்மதம், திருமணம் பண்ணிக்க போற பெண்ணுக்கு சம்மதம், குடும்பமா சேர்ந்துதான் அரேஞ்ச் மேரேஜா தான் ஏற்பாடு செய்யப்பட்ட திருமணமா தான் அதை நடத்துறாங்க. அவங்களுக்கு சாதியிலெல்லாம் நம்பிக்கை கிடையாது. அந்த சாதி மறுப்பு திருமணத்தை தான் அவங்க வரவேற்கிறாங்க, குடும்பமா இதை முன்னின்று நடத்துறாங்க. அப்படி இருக்கும்போது சுத்தி இருக்கிறவங்க, நீ எப்படி அந்த சாதியிலிருந்து ஒரு பையனை நம்ம வாழ்ற இடத்துக்கு கூட்டு வரலாம், கல்யாணம் பண்ணலாம், அவங்க எப்படி இங்க வரலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணி குடைச்சல் கொடுக்குறாங்க. பெத்தப்பாப்பா பெத்தம்மாப்பா அப்படின்னீங்களே, வளர்த்த அம்மாப்பான்னீங்களே, தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்ச அப்பா அம்மான்னீங்களே, இப்போ எங்க போச்சு? அப்பா அம்மாவே சம்மதிக்கிறாங்க, உங்களுக்கு என்னடா மயிருன்ற அளவுக்கு அவங்க பேசிட்டாங்க. மறுபடியும் தப்பா பேசிட்டுமா, மறுபடியும் ஃப்ளோவில் வந்துருச்சு, டங்கு ட்விஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்ற அளவுக்கு அந்த பெண் வந்து கேள்வி கேட்குறாங்க.
இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஒரு இளைஞர்கள் இதுல இருந்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இதுல இருந்தே உங்களுக்கு தெரியணும், காலங்காலமா இவங்க எல்லாம் இந்த ஜாதி வெறி சாருங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது பொய் பிரச்சாரம் அப்படின்ட்டு. ஏன்னா எல்லா காலகட்டத்திலையும் ஏதோ 1-2 எக்ஸம்ஷன் இருக்கதான் செய்யும், 1-2 தவறா தான் இருக்கும். அதாவது தவறா இருக்குங்கிறத நான் அப்பா அம்மாவை சொல்றேன். ரொம்ப எதிர்ப்பாங்க, அடிப்பாங்க, இது பண்ணுவாங்க அப்படின்னு ஏதோ ஒண்ணு சமூகத்துல குறையா ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கும். ஆனா எல்லா காலகட்டங்கள்லயும் பெற்றவர்கள் வந்து காதலுக்கு ஆதரவான மனப்பான்மையில தான் இருக்காங்க. அது நீ ஒரே சமூகத்துல காதலி, வேறு சமூகத்துல காதலி, எப்படி இருந்தாலும் அவங்களோட உள்ளுணர்வு அப்படிங்கிறது அவங்க குழந்தைகளை, அவங்க பெத்தெடுத்து வளர்த்தெடுத்த குழந்தைகளை அவங்களோட ஆசைக்கு எதிராக நடக்கிறோமே, அவங்க மன வருத்தப்பட விடக்கூடாது அப்படிங்கிற மனப்பான்மையில தான் பெற்றவர்கள் எப்பவுமே இருக்காங்க. ஆனா இந்த சமூகம், இந்த ஜாதி வெறியர்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த பசங்க படத்துல வருமே ஒரு டைலாக்கு, இப்ப பாரு அவன் சட்டையை கிழிச்சுப்பான், இப்ப பாரு அவன் இந்த பையனை அடிப்பான், கீழே விழுந்த காசை அவன் எடுப்பாங்கிற அப்படிங்கிற மாதிரி சுத்தி இருக்கிற அந்த ஜாதி வெறி சாருங்கெல்லாம் அவங்கள உசுப்பேத்தி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. உசுப்பேத்தி விடுறதையும் தாண்டி இதெல்லாம் அப்பா அம்மா கேட்டு நடந்துருவாங்களா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்கும். அதையெல்லாமும் தாண்டி அவங்க அந்த இடத்துல வாழ்ற, இப்போ ஒரு கிராமம் இருக்குன்னா அந்த கிராமத்துல வாழ்ற அவங்க வாழ்வாதாரத்தையே கேள்விக்குள்ளாக்குற அளவுக்கு மிரட்டல் விடுப்பாங்க. நீ இந்த ஊர்ல உன்னை இந்த ஊர்ல வசிக்க விட மாட்டோம், வாழ விட மாட்டோம், நீ தொழில் பண்ணேன்னா உங்ககிட்ட தொழில் கொடுக்கல் வாங்கல் யாரும் வச்சுக்க விட மாட்டோம், மொத்தத்துல ஊரை விட்டு தள்ளி வச்சிருவோம் அப்படின்னு அந்த ஒரு காதலர்களுக்காக, காதலுக்காக ஒட்டுமொத்த குடும்பத்தோட வாழ்வாதாரம் எதிர்காலம் எல்லாம் கேள்விக்குறி ஆகுதே அப்படிங்கிற காரணத்துக்காக பெத்தவங்க மிரட்டப்பட்டு அடிபணிய வச்சு அந்த காதலுக்கு எதிராக செயல்படுற மாதிரி நடக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. காலங்காலமா பெற்றோர்கள் காதலுக்கு அவ்வளோ பெரிய வில்லன்கள்லாம் கிடையாது, வில்லன்களா மாற்றப்படுறாங்க, வில்லன்களா சித்தரிக்கப்படுறாங்க, இதையெல்லாம் தாண்டி வில்லன்களா நிர்பந்திக்கப்படுறாங்க. இதுதான் முழுக்க முழுக்க உண்மை. நிர்பந்திக்கப்படுறாங்க. அவங்க வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்குறது, இருக்கிற மற்ற குடும்பத்தையோ பிள்ளைகளையோ அவங்கள வாழ விட மாட்டோம்னு மிரட்டுறது, தொழில் பண்ணா தொழில் நடத்த விட மாட்டோம்னு மிரட்டுறது, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பண்ணிடுவோம்னு மிரட்டுறது, உங்கூட ஊரு தொடர்பு வச்சுக்காதன்னு மிரட்டுறது, எல்லா வகையிலையும் அவங்களோட அடிப்படை வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாகுமோ அப்படிங்கிற அச்சத்தை ஏற்படுத்தி காதலை எதிர்க்க வைக்கிறது. இதுதான் காலங்காலமா தொடர்ந்து நடந்துட்டு வருது. இப்போ நகரமயமாக்கல், நகரத்தை நோக்கி நகர இடம் அப்படின்னு வரும்போது, சந்தை பெருசாகும் போது, யாரோட வாழ்வாதாரத்தையும் யாரும் நிறுத்திட முடியாதுன்னு வரும்போது பெற்றவர்கள் சுதந்திரமா செயல்படுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பெற்றவர்கள் வந்து பிள்ளைகளோட காதலுக்கு பெருசா எதிரியா நிக்கிறது இல்லை. சின்ன சின்ன முரண்பாடு இருக்கும், அப்படி பெருசா கோச்சுக்கிட்டா கூட பேசாத, எங்கிட்ட பேசாத, வராத, போவாத, சொத்து தர மாட்டேன், சொத்து கொடுக்க மாட்டேன், சீர்வரிசை தர மாட்டேன் அப்படிங்கிற பேச்சுவார்த்தை நடக்கும். காலப்போக்கில் அவங்க மனசை, அவங்க இதயத்தை அந்த காலம் கனியை வச்சு அவங்க அதுக்கப்புறமும் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த ஆணவ படுகொலை இந்த விஷயம் எல்லாம் எங்கப்பா நடக்குது, எப்படிப்பா நடக்குது அப்படின்னா, இந்த சமூகத்துல அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிற வேலையை இந்த ஜாதி வெறி சாறுகள் எல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜாதி வெறி சாறுகள்ங்கிறது யாரு? இப்ப நீங்க யதார்த்தமா நீங்க யோசிங்களேன், ரொம்ப யதார்த்தமா இயல்பானது தானே வாழ்க்கை. அப்ப நம்ம இயல்பா யதார்த்தமா யோசிச்சோம்னா, யாரோ ஒரு வீட்டுல யாரோ ஒரு பெண் வந்து காதல் திருமணம் பண்ணிக்கிறா அப்படிங்கிறதுனால அதை நான் தடுக்க போறேன், நான் சாதியை காப்பாற்ற போறேன், நான் தான் சாதிக்கு அத்தாரிட்டின்னு காப்பாற்ற போய் அதை கேள்வி கேட்க போய் போலீஸு கோர்ட்டு கேஸுன்னு எவனாவது அலைய விரும்புவானா? யதார்த்தமா எல்லாரும் நாம தானே சமூகம், நம்மள மாதிரி தானே எல்லாரும் சிந்திக்கிறாங்க. அப்போ ஒருத்தன் தானா போய் எப்படி அந்த பிரச்சனையில சிக்குவான்? யாரோ ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிறான், அவன் குழந்தை பெத்துக்கிறாங்கிறதுக்காக நான் அதை தடுக்க போய் அதை தடுத்து நான் ஏன் ஜெயிலுக்கு போகணும்னு விரும்புவேன்? நீங்க ஒரு ஜாதி வெறி சார் மனநிலையிலிருந்தே யோசிச்சு பாருங்களேன். எல்லாருக்குள்ளேயும் ஜாதியை என்ன இருக்கலாம், ஜாதி வெறி தன்மை இருக்கலாம். ஆனா அந்த ஜாதி வெறி தன்மை பொது வெளியில வெளிப்படுற அளவுக்கும் அதை உக்கிரமா எதிர்கொள்ற அளவுக்கும் தூண்டுற அளவுக்கும் பெருசா வளர்ற இடத்துல எங்க போய் நிக்குதுன்னா, அதை நம்ம சாதாரண ஆட்கள் கிட்ட அது வெளிப்படாது. அது எங்க போய் யார்கிட்ட அது வெளிப்படும் அப்படின்னா, ஜாதியை வச்சு மட்டுமே ஒருத்தனோட வாழ்வாதாரம் வந்து கட்டமைச்சு வச்சிருப்பான். ஜாதி மட்டுமே அடிப்படையா வச்சு அவன் பொருளாதாரம், வாழ்வாதாரம், வாழ்க்கை முறை எல்லாமே அதை அடிப்படையா வச்சு மட்டுமே ஒருத்தன் கட்டமைச்சு வாழ்ந்துகிட்டு இருப்பான். திருட்டுத்தனம் பண்ணியிருப்பான், ஊழல் பண்ணியிருப்பான், கொலை பண்ணியிருப்பான், கொள்ளையடிச்சிருப்பான், கந்து வட்டி வசூல் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்படி முறை அறம் தவிர்த்த எல்லா வழிகள்ல இருந்தும் அவன் வாழ்க்கை அமைஞ்சிருக்கும், அவன் வாழ்க்கை முறை அமைஞ்சிருக்கும். அப்போ அதை நிலைநிறுத்தி காப்பாத்திக்கணும், சட்டத்தின் கிட்ட இருந்தும் சமூகத்தின் கிட்ட இருந்தும் தனக்கு பாதுகாப்பு வேணும், எதிர்த்து யாரும் கேள்வி கேட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தான் ஒட்டுமொத்த ஜாதிக்கும் அத்தாரிட்டின்னு காட்டி, என் பின்னாடி கூட்டம் இருக்கு பாத்துக்க, என் பின்னாடி கூட்டம் இருக்கு பாத்துக்க, தான் புலி வருது புலி வருதும்பாங்கல்ல, அந்த மாதிரி என் பின்னாடி கூட்டம் இருக்கு, என் பின்னாடி கூட்டம் இருக்குன்னு காட்டி இவனை வளமா வச்சிருக்க தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பான். அதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முன்னெடுத்து ஜாதி மறுப்பு திருமணங்கள் நடக்கிற இடத்துல கலவரம் பண்றது, கொலை பண்றது, காதலிச்சவங்களை வெட்டுறது, கொல்றதுன்னு பண்ணி ஒட்டுமொத்த ஜாதிக்கும் தன்னை அத்தாரிட்டியா காமிச்சுக்கிறதுக்காக பார் ரிஸ்க் எடுத்து நான் இதை பண்றேன், என் வாழ்க்கை கோர்ட்டு கேஸ் அலைஞ்சாலும் இதை உங்களுக்காக நான் பண்றேன். அப்ப எனக்கு எது முக்கியம்? ஜாதி தான் முக்கியம். அந்த ஜாதிக்காக இவ்வளோ பண்றேன்னா அப்ப நான் தான் உங்களுக்கான ஒட்டுமொத்த அத்தாரிட்டி. நம்ம பொதுமக்களுக்கு பொது புத்தியில பொது சிந்தனையில கோர்ட்டு போலீஸு கேஸுனாலே ஒரு அச்ச உணர்வும் ஒரு தவிர்க்கிற அந்த உணர்வும் இருக்கு. இன்னும் அதெல்லாம் மக்களுக்கு அச்சம் ஏற்படுத்துற விஷயமா தான் இருக்கு பொதுவான மக்களுக்கு. அப்போ அதுல ஒருத்தன் ஈடுபடுறான்னும் போது பொதுவாகவே அவனுக்கு அஞ்சி விலகி நிற்பாங்க எல்லாரும். அப்போ இந்த ஜாதி வெறியன் தன்னை ஜாதியை வச்சே முழு வாழ்க்கையும் கட்டமைச்சிட்டு இருக்கிற ஒருத்தன் இயல்பாவே போலீஸு கோர்ட்டு கேஸுன்னு சுத்திக்கிட்டு இருப்பான். அப்போ அவனை விட்டு விலகி அஞ்சி கொஞ்சம் ஒதுங்கி நிற்பாங்க. அதை சாதகமா அந்த ஜாதி வெறியை பயன்படுத்திப்பான். இது ஒரு கேட்டகரி. இப்போ இந்த மாதிரி ஒருத்தன் இந்த ஜாதியை வச்சு பொழைக்கிற ஒருத்தன் இந்த மாதிரி எல்லாம் வேலைகளில் ஈடுபடும் போது அதுக்கு சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் உள்ள வருவான். அவன் தான் பாஜக காரன், RSS காரன். இந்த சமூகத்துல எப்பவுமே அமைதி நிலவிடக்கூடாது, கலவரத்தன்மையோடவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கவங்க. அவங்க ஏன்பா அப்படி நினைக்கணும் அப்படின்னா, அவங்க பார்ப்பனர்களோட ஆதிக்கத்தை காப்பாற்றத்தான் தொடர்ந்து அந்த வேலையை செய்யறாங்க. நாம இங்க கீழ் ஜாதி மேல் ஜாதி சண்டை ஜாதி கலவரம் காதல் பிரச்சனைன்னு பண்ணிக்கிட்டே இருந்தாதான் நீ படிப்பை பத்தியோ வேலை வாய்ப்பை பத்தியோ அதிகாரத்தை நோக்கின சிந்தனையோ உனக்கு வராது. அதன் காரணமா இந்த சமூகத்தை ஒரு கலவரத்தன்மையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கணும்னா இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் பூந்து கலவரம் பண்ணணும். அப்பதான் பார்ப்பனர்களை உயரத்திலேயே வச்சிருக்க முடியும். அதுக்காக எங்க வாய்ப்பு கிடைச்சாலும் அங்க RSS உள்ள போகும். வாய்ப்பே கிடைக்கலனாலும் வாய்ப்பை உருவாக்கும் RSS. இதை பேசணும்னா நம்ம நிறைய பேசிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி தான் ஜாதி கலவரங்களும் காதல் எதிர்ப்பும் ஆணவ படுகொலைகளும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இயல்பா யாரும் பெற்றவர்கள் தன் பெற்று வளர்த்த மகனோ மகளையோ கொலை பண்ணணும்னு நினைக்கிறதே கிடையாது. இயல்பான குடும்பங்கள்ல இதுதான் யதார்த்தம். யதார்த்தமா ஜாதிய உணர்வோ ஜாதி பற்றுன்னு சொல்றாங்க இல்லையா, ஜாதி வெறிய கூட கொஞ்சம் கூடுதலா இருந்தா கூட, தீண்டாமை பார்க்கிறவனா இருந்தா கூட, இந்த மாதிரி அடுத்தவன் குடும்ப விஷயத்துல தலையிட்டு அங்க போய் வன்முறை புகுத்தணும்னு நினைக்கிறது இல்லை. இதுதான் யதார்த்தமான சமூகத்துல உள்ள வாழ்க்கை நிலைமை, யதார்த்தமான சமூகம் இதுதான். பிரச்சனை ஏற்படுத்துறவெல்லாம் ஜாதி சங்கம், ஜாதி வச்சு பொழைக்கிறவன், இந்த மாதிரி RSS BJP பயங்கரவாத கும்பல் தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதை தவிர்த்துட்டு நாம ஏதோ ஒட்டுமொத்த சமூகமே அட இந்த ஜாதினாலே இதுதான்பா பிரச்சனை பண்ணும்பா, இந்த ஜாதியில காதலிச்சுட்டா வெட்டி கொன்னுடுவாங்கப்பா, இந்த ஜாதிக்காரெல்லாம் வன்முறையாளர்ப்பா இப்படின்னு ஒரு பொது புத்தி கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டமைப்பும் இந்த ஜாதி வெறியர் சாறுகளால உருவாக்கப்பட்டது. அது உண்மையான யதார்த்த சமூகம் கிடையாது. அந்த பொது புத்தி கட்டமைக்கப்பட்ட பொது புத்தி அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். இப்போ பெற்றவர்கள் சம்மதத்தோடவே நடக்கிற இந்த சாதி மறுப்பு திருமணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கல்ல இந்த ஜாதி வெறி சாருங்கெல்லாம், எல்லாம் நீங்க பொதுவா இந்த மாதிரியான சாருங்க கிட்ட எல்லாம் போயிட்டு இப்போ ஒரு சின்ன கேள்வியை நீங்க எழுப்பி பாருங்களேன். அவங்க வாழ்ற இடமா இருக்கும், அவங்க வாழ்ற ஊரா இருக்கும், எல்லா இடத்துலையும் இந்த ஜாதி வெறி சாருங்க பணம் பலம் படை பலம் வச்சுக்கிட்டு கோலோச்சிட்டு இருக்கிற அதே இடத்துல ரொம்ப வறுமையில் இருக்கிற அதே ஜாதியை சேர்ந்த ஆட்களும் குடும்பமும் இருக்கும். வறுமையில் இருப்பாங்க, சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, வேலை வாய்ப்பு இல்லாமல் திண்டாடிக்கிட்டு இருப்பாங்க, படிக்க வைக்க பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க.
வட்டிக்கு வாங்கிட்டு தினந்தோறும் கடன்காரன் வந்து போய்கிட்டு இருப்பான். அந்த மாதிரியான ஆட்களும் இந்த ஜாதி வெறி சாருங்க வசிக்கிற அதே இடத்துல அதே ஜாதியை சார்ந்த குடும்பங்கள் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் போயிட்டு சந்தான படத்துல வரும்ல, அச்சச்சோ அவர் பயங்கரமான ஆளாச்சு அப்படிங்கிற மாதிரி, அச்சச்சோ நம்ம ஜாதியை சேர்ந்தவங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஷ்டப்படுறாங்களா, வாங்க வாங்க நம்ம ஜாதி சங்கங்கள்லாம் கூடி ஒரு முடிவெடுப்போம், எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஒரு வழி பண்ணி கொடுப்போம். அவங்க அச்சச்சோ நம்ம ஜாதியை சேர்ந்த வீட்டில் வந்து படிக்க பணம் இல்லாமல் வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களா, அது டாக்டர் MBBS இருக்கட்டும், IAS இருக்கட்டும், IPS இருக்கட்டும், எந்த படிப்புனாலும் நம்ம ஜாதியிலேருந்து ஒருத்தர் படிக்க போனோம் விருப்பப்படுறான்னா திறமை இருக்குன்னா அவனை படிக்க வைப்போம், வாங்க வசூல் பண்ணுவோம், சேர்ந்து அவனை எவ்வளோ பணம் ஆனாலும் செலவு பண்ணி படிக்க வைப்போம் அப்படின்னு படிக்க கஷ்டப்படுற குடும்பத்துக்கு இந்த மாதிரி ஓடி வந்திருக்காங்களா நம்ம ஜாதி அப்படின்னு. ஒரு வீடு இல்லை, இவங்க சொந்த சாதிக்காரருக்கு வீடு இல்லை, குடிசை வீட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அச்சோ நம்ம ஜாதிக்காரன் வீடு இல்லாம இருக்கிறதா, நாம யாரு, ஆண்ட பரம்பரை, மன்னர் வம்சம், மன்னாதி மன்ன சோழர் பரம்பரை அப்படின்லாம் பேசிட்டு நம்ம பரம்பரையில வந்தவனுக்கு வீடு இல்லையா, என்ன கொடுமை, ஐயோ துயரமோ துயரம் அப்படின்ட்டு உடனே கூட்டுறா நம்ம ஜாதி சங்க மாநாட்டை அப்படின்னு கூட்டி வசூல் பண்ணி, இந்தா நம்ம சோழர் வம்சத்துல இப்படியெல்லாம் நம்ம ஜாதியில பிறந்துட்டு வீடு இல்லாம இருக்கேன், இந்தா வீடு கட்டி கொடுக்குறோம்னா பங்களா இல்லைனாலும் ஒரு சின்ன வில்லாவாவது கட்டி கொடுக்குறோம், ஒரு 2 பெட்ரூம் ஒரு கிச்சனு ஆளாவது வச்சு உனக்கு கட்டி கொடுக்குறேன், இந்தா வாழு, கௌரவமா இருக்கணும்டா, நம்ம கௌரதி தான் என் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு கட்டி கொடுத்துருக்கீங்களா? தினந்தோறும் கடன் வாங்கிட்டு கடன்காரன் வீட்டுக்கு வந்து போறான் அப்படின்னா அச்சச்சோ நம்ம ஜாதிக்காரன் வீட்டுக்கு கடன்காரன் வந்து தினம் தொல்லை பண்ணிட்டு போறதா, அவனை அடிச்சு விரட்ட முதல்ல கடன்காரனை, என்ன கடன் பிரச்சனை ஏதுன்னு விசாரி, அதுக்கு தகுந்த சோர்ஸை நம்ம அவனுக்கு ஏற்படுத்தி கொடுப்போம், கடனை முதல்ல அடைப்போம், பொறுமையா நம்மளுக்கு கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் பட்டா கவலைப்பட்டிருக்கா? காதலிச்சுட்டா அச்சச்சோ நம்ம ஜாதிங்கிறான். கடன் வாங்கிட்டாலோ, கடன்காரன் வீட்டான வந்தாலோ, வீடு இல்லைனாலோ, படிக்க வைக்க வீட்டில் கஷ்டப்பட்டாலோ, படிச்சுட்டு வேலை இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்கிற இளைஞனுக்கு வேலை வாங்கி தர்றதுக்கோ வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தர்றதுக்கோ இந்த அச்சச்சோ பதறி இருக்கா? இந்த ஜாதி வெறி சங்கம், ஜாதி வெறி சாருங்கெல்லாம் பதறி இருக்காங்களா? இல்லை இல்லை, பதற மாட்டாங்க. அப்பெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுறதே இந்த ஜாதி வெறி சாருங்க தான். இங்க பாருவன், ஒன்றும் இல்லை ஏது இல்லை, ஒரு வீடு கூட இல்லை, சும்மா தேவையில்லாம பொண்ணை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பான். பாரு இந்த பொண்ணு வெளியெல்லாம் படிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கான், அது எவனையோ கூட்டிட்டு ஓட போகுது அப்படின்னு இந்த ஜாதி வெறி சாரு தான் பேசிக்கிட்டு இருப்பான். பாரு சும்மா என்னமோ பண்றான், அதை பண்றான், இதை பண்றான், தினம் வீட்டாண்ட கடங்காரன் வந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம ஜாதி வெறி சாருங்க தான் பேசிக்கிட்டு இருப்பான். சொந்த ஜாதிக்காரன் கீழே விழுந்துட்டா, இல்லாம போயிட்டா, வறுமையில இருந்துட்டா, கடங்காரன் ஆயிட்டா, ஒண்ணு இல்லாம இருந்துட்டா, அதை முதல்ல பேசி கொண்டாடி செலிப்ரேட் பண்றதே இந்த ஜாதி வெறி சாருங்க தான். ஒரே ஜாதியில இருக்கிற ஜாதி வெறி சாருங்க தான். ஆனா அவன் வீட்டுல ஒரு பொண்ணு காதலிச்சிட்டா மட்டும் அச்சோ நம்ம ஜாதிப்பா, அதுக்கெல்லாம் அவன் கஷ்டப்படும் போதெல்லாம் அவன் இவன் அப்படித்தான் இப்படித்தான். ஆனா காதல் பண்ணிட்டா மட்டும் நாம நம்ம ஜாதி, அச்சச்சோ நம்ம ஜாதியில, அச்சச்சோ சோழர் வம்சத்துல, அச்சச்சோ மன்னர் வம்சத்துல இப்படி ஆயிடுச்சு. என்னடா இது, நம்ம ஜாதியில இப்படிலாம் பண்ணக்கூடாது. சரி, நீ உன்னால இதை எதிர்க்க முடியாது, கோர்ட்டு கேஸ் அலைய முடியாது, நாங்க பாத்துக்கிறோம், அச்சச்சோ நாங்க பாத்துக்கிறோம் கோர்ட்டு கேஸ்னாலும் என்ன ஆனாலும் அந்த பையன்கிட்ட இருந்து உன் பொண்ணை பிரிச்சு கூப்பிட்டு வர வேண்டியது எங்க பொறுப்புப்பா. எங்க ஜாதி வரி சாருங்கிட்ட இந்த பொறுப்பு ஒப்படைச்சிரு, உன் பொண்ணை பத்திரமா எடுத்துட்டு வந்து உன் வீட்டில் விடுறோம் நாங்க, அவனை நாங்கள் என்ன வேணா பண்ணிக்கிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோம், கோர்ட்டு கேஸு போலீஸ்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், எவ்வளோ செலவானாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு நம்ம ஜாதி வெறி சாருங்க சொல்லுவாங்க. எதுக்கு? காதலுக்கு பொண்ணு காதலிச்சுட்டா இப்படி சொல்லுவாங்க, எவ்வளோ செலவானாலும் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு. ஐயா படிக்க வைக்க வேலை வாய்ப்பு, அச்சச்சோ நீ தான் வேணாம் வேணாம் எதனா தொழிலுக்கு விடுறானாலும் அவனை சொன்ன பேச்சு கேட்காம படிக்க வச்ச, தொழில் செஞ்சிருந்தாவது இன்னைக்கு ஏதாவது தொழில் கற்றுக்கிட்டு இருப்பான், அவனை படிக்க வச்சு பாரு, இப்போ வேலை இல்லாமல் அதே 5000 10,000க்கு ஏதாவது வேலை பார்க்க போகிறான் அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க, நக்கல் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. அவன் நிலைமை மாறக்கூடாதுன்னு பின்னாடி இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பானுங்க. முன்னேறிட்டா நம்மளை மதிக்காம போயிடுவான், முன்னேறிட்டா நம்ம பேச்சை கேட்காம போயிடுவான் அப்படின்னு பின்னாடி இருந்து எல்லா சதி வேலையும் இந்த ஜாதி வெறி சாருங்க தான் பண்ணுவாங்க. காதலுக்கு மட்டும் பொத்திக்கிட்டு வந்துருவாங்க இந்த ஜாதி வெறி சாருங்க. இந்த மாதிரி அடிப்படை தேவைகள், அடிப்படை வசதிகள், வாழ்வாதாரத்துக்கெல்லாம் கத்தாத அந்த பள்ளி காதல் திருமணத்துக்கு மட்டும் கத்துமா. அது அந்த பள்ளியை விட்டு வைக்கலாங்கிறீங்க நீங்க. அப்படி ஒரு பள்ளியா இருக்கு அந்த பள்ளி, இதுக்கு மட்டும் கத்துதான் அந்த பள்ளி அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த சென்னை விவகாரத்துக்கு வருவோம். சென்னை விவகாரத்துல ஏன் சென்னைனாவே சமத்துவமான ஒரு இடம், சென்னையில சாதி கிடையாது, எல்லாரும் வாழ்ற இடம் அப்படிங்கிற மாதிரி பரவலாக ஒரு கருத்து இருக்கு. இப்போ சமீபத்தில் 1-2 விஷயம், இந்த சாதி ஆணவ படுகொலை, ஏற்கனவே இந்த சர்மிளா அப்படிங்கிற ஒரு பெண்ணோட கணவன் வெட்டி கொல்லப்பட்டது, அந்த பெண்ணும் செத்து போச்சு. இந்த மாதிரியான நிகழ்வுகள். இப்போ குடும்பமா நடத்தி வைக்கிற சாதி மறுப்பு திருமணத்துக்கு அங்க சுத்தி இருக்கிற கும்பல் எதிர்ப்பு தெரிவிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் 1-2 விஷயம் நடந்துகிட்டு தான் இருக்கு. என்னன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க சென்னையை நோக்கி கிராமத்திலிருந்து எல்லாரும் பொழைப்புக்காக வாழ்றதுக்காக வாழ்வாதாரத்தை தேடி வராங்க. அங்கிருந்து ஒன்றும் இல்லாமல் வெறுங்கையை வீசிக்கிட்டு தான் இங்கே பொழப்புக்காக வராங்க. இங்கே வந்து வீடு வாசல் காசு பணம் எல்லாத்தையும் சம்பாதிச்சாலும் ஊர் பெருமையாக பேசிக்கிட்டு இருப்பான். அங்கிருந்து ஒண்ணுமே கொண்டு வந்திருக்க மாட்டான், அங்க ஒண்ணுமே அவனுக்கு இருந்திருக்காது. ஆனா வரும்போது அங்கிருந்து ஜாதி மயிரை மட்டும் எடுத்துட்டு வந்திருப்பான். வழக்கம் போல டக்கு ட்விஸ்ட் ஆயிடுச்சு. ஜாதி மயிரை மட்டும் எடுத்துட்டு வந்துட்டு இங்க வந்து இந்த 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 சூழலுக்கு ஏற்ற மாதிரி சாதியற்ற சமூகமா இங்க எல்லாரும் சமமா நினைச்ச அந்த மனப்பான்மையில மாறாம இங்க இருந்துகிட்டும் இங்க வாங்கி தின்னுக்கிட்டும் இங்க பொழப்ப நடத்திக்கிட்டோமே கூட தான் ஊர் பெருமை பேசிக்கிட்டு இருப்பான். ஏ நான் மதுரைக்காரவன், ஏ நான் தூத்துக்குடிக்காரவன், ஏ நான் திருநெல்வேலிக்காரவன் அப்படின்னு அதை விடாம பேசிக்கிட்டே இருப்பான். நாம ஏதோ 3 ஊரை சொல்லிட்டோம்னு அந்த 3 ஊருக்காரங்க மட்டும் ஜாதி வெறியங்கன்னு நினைச்சிடாதீங்க, ஜாதி வெறி சாருங்கன்னு நினைச்சிடாதீங்க. தமிழ்நாடு முழுக்க நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். அப்படி தான் ஊரை ஊரை விட்டு கொடுக்காம பேசுறான்னா தன் ஜாதியை விட்டு கொடுக்காம பேசுறான்னு அர்த்தம். அது நம்ம ஊரு இயற்கை அப்படின்லாம் சுத்தி போய் அவன் அங்க ஜாதியில தான் வந்து நிற்பான். இங்கெல்லாம் ஜாதி பெருமை பேச முடியுதா அப்படிங்கிற மாதிரி. அங்கிருந்து வந்தவன் ஜாதியை மட்டுமே இறக்குமதி பண்ணிட்டு வந்தவன் இங்க அதை காணாமாக்காம தொடர்ந்து இழுத்து பிடிச்சிக்கிட்டே இருக்கிறதுனால வர பிரச்சனை தான் அது. இந்த பெண் துணிச்சலா இப்படி வந்து பேசுற மாதிரி, அவங்கள ஒரு பொருட்டா மதிக்காத மாதிரி பெண்கள் இளைஞர்கள் வந்து அதை துணிஞ்சு எதிர்கொள்ள தயாராகணும். துணிஞ்சு எதிர்கொண்டா இந்த ஜாதி வெறி சாருங்கெல்லாம் ஒண்ணு இல்லாத ஒண்ணுத்துக்கு ஒரு டப்பா பசங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இந்த சமூகம் கொஞ்சம் சமநிலையை அடைய ஆரம்பிக்கும். பொதுவா நான் இளைஞர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறது என்னன்னா, நீங்க துணியணும், நாம துணியணும். துணிச்சலா கேள்வி கேட்க ஆரம்பிச்சா இந்த ஜாதி வெறி மீசையை முறுக்கிக்கிட்டு இருக்கிற ஜாதி வெறி சாருங்கெல்லாம் தானா பொத்திக்கிட்டு அடங்கி போயிடுவாங்க. பொத்திக்கிட்டு நிச்சயம் அடங்குவாங்க. நாம அங்க உள்ளுக்குள்ள இருந்து ஊர்ல இருந்துகிட்டே அவங்கள கேள்வி கேட்க ஆரம்பிங்க. அவங்க வெறும் ஏதோ ஜாதி நம்மளை பொதுவா எப்படி அடுத்தவனை காட்டி திசை திருப்பி நம்மளை யோசிக்க விடாம, பகுத்தறிவு பாதைக்கு வர விடாம, வளர விடாம அவனுங்களுக்கு கீழேயே வச்சிருக்க முயற்சி பண்றானுங்க. நீங்க ஊர் நிர்வாகங்கள்ல பங்கெடுங்க, கேள்வி கேளுங்க. கோவில் நிர்வாகமா இருக்கட்டும், ஊர் நிர்வாகமா இருக்கட்டும், நல்லது கெட்டது எல்லாத்துலயும் பங்கெடுங்க. அங்க மீசையை வச்சுக்கிட்டு நாங்க தான் பெரிய தலைவர், பொறுப்பாளர், கவுண்டரு, தர்மகத்தா, மேட்டுக்குடி அப்படிலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க தலையிடுங்க. நீங்க உள்ளுக்குள்ள இருந்து கேள்வி எழுப்பும் போது அவங்க அடங்கி போயே ஆகணும். உங்களை கேள்வி எழுப்ப விடக்கூடாதுன்னு தான் உங்ககிட்ட அடிக்கடி ஜாதி பெருமை பேசுவானுங்க, அடிக்கடி பழமைவாதம் பேசுவானுங்க, பழக்க வழக்கம் பேசுவாங்க, வழி வழியா வந்ததுப்பா அப்படின்னு பேசுவாங்க. உங்களையும் அந்த மாதிரி பழமைவாதத்தையும் வழி வழியா வந்தது அப்படித்தான் நடக்கணும்னு நம்ப வைக்க முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா நீங்க நம்பி அப்படியே இருந்தாதான் அவங்க அங்கேயே இருக்க முடியுங்கிறது தான் அதுக்கு காரணம். நாம கேள்வி கேட்க துணியணும், சண்டை செய்ய துணியணும். வீரங்கிறது போராட்ட குணத்துல தான் இருக்கு, கேள்வி கேட்கறதெல்லாம் இருக்கு. சண்டை செய்யணுங்கிறது எதிர்த்து போராடுறத தான் நான் சொல்றேன். வாடா தமிழா சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை மீட்க சண்டை செய்வோம், வாடா தமிழா. ஜாதிக்கு எதிரான இளைஞர்களின் குரல் வலுவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.